முத்தையன்கட்டு இளைஞர் படுகொலை, நாலு இராணுவத்தினருக்கு பிணை அனுமதி. வடக்கு கிழக்கில் முப்பதாம் தேதி நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு பல்கலைக்கழக மாணவர்கள் ஆதரவு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளை அடுத்த மாதம் அரசு மீளப் பெறும், ஜனாதிபதி தெரிவிப்பு. ரணிலுக்காக திரண்ட அனைவருக்கும் நன்றி, ஐதேக தெரிவிப்பு. இன்று ரணிலுக்கு ஏற்பட்ட நிலை நாளை அனுரவுக்கு ஏற்படலாம், கிருணிகா எச்சரிக்கை. உக்ரைனின் தொழில் மூலோபாய நகருக்குள் நுழைந்த ரஷ்ய துருப்புக்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருந்த நான்கு இராணுவத்தினருக்கும் கடும் நிபந்தனையுடன் பிணை வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏழாம் தேதியன்று முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் ஒட்டுசுட்டான் காவல்துறையினரால் நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த பத்தொன்பதாம் திகதி முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்ட குடும்பஸ்தர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் மன்றில் பிரசன்னமாக இருந்த நிலையில் வழக்கு நேற்றைய திகதிக்கு திகதியிடப்பட்டிருந்தது. நேற்று முல்லைத்தீவு நீதிமன்றில் நீதிபதி எம் எச் மக்ரூஸ் முன்னிலையில் வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டத்தரணி கங்காதரன் தலைமையிலான நான்கு சட்டத்தரணிகள் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட இளைஞர்களுக்காக நியாயங்களை முன்வைத்தனர். தொடர்ந்து இராணுவத்தினருக்கான பிணை கோரிக்கை இராணுவ தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்டது. கடும் நிபந்தனைகளின் பின்னர் நான்கு இராணுவத்தினரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு இராணுவத்தினருக்கும் தலா மூன்று இலட்சம் ரூபாய் பெறுமதியிலான இரண்டு சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நீதி கோரிய மாபெரும் போராட்டத்தில் வடக்கு கிழக்கில் இருந்து தமிழர் தேசமாக அனைவரும் அணி திரள வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது. எதிர்வரும் முப்பதாம் திகதி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் முன்னெடுக்கப்படும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து யாழ் ஊடக மையத்தில் தாம் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். மகேந்திரன் சுயந்தன், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பொருளாளர். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு தற்காலம் வரையிலும் பல்வேறுபட்ட ஆக்கிரமிப்புகளும் தமிழர் தாயகமானது முகம் கொடுத்து வருகின்ற வருவதுடன் அந்த காலப்பகுதியிலேயே எமது பல உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ச்சியாக இன்றளவும் அவர்களது உறவினர்கள் அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்றனர். ஏன் அதில் நிறைய தாய்மார்கள் இறந்தும் இருக்கின்றனர்.
இன்றும் நம் நம் மக்கள் வாழ்கின்ற நிலப்பகுதியில் திட்டமிட்ட நில ஆக்கிரமிப்புகள், சிங்கள பௌத்தமயமாக்கல், தமிழர்களுடைய பூர்வீக காணிகள் விடுவிக்கப்படாமை என அதிகார ரீதியாக தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் வருகின்றமையானது எங்கள் மக்களுக்கான நீதி இந்த நாட்டில் தொடர் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றமையே குறிக்கின்றது. தமிழ் மக்கள் தங்கள் ச சவால்களுக்கு உட்படுத்தப்படுகின்றமையே குறிக்கின்றது. இந்த மக்கள் தங்கள் தாயக பகுதியில் அரசியல், கலாச்சார, பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுவதையும் எமக்கான நீதி மறுக்கப்படுவதையும் நாம் உரத்து சொல்வதே போராட்டங்களின் தார்மீக நோக்கம் நோக்கமாகும். இன்றளவும் தமிழர் நிலங்கள் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்குள்ளேயே இருக்கின்றன. வலிகாமம் கிழக்கு காணிகள் இராணுவத்தினரால் சுவீகரிக்க சுவீகரிக்கப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையிலேயே எங்கள் மக்கள் தொடர்ந்து போராடி வருகின்றனர். இந்த வேளையில் முத்தையன்கட்டு கொலைச்சம்பவத்துடன் தொடர்புபட்ட இராணுவத்தினர் பிணையில் விடுவிக்கப்பட்டமை அரசினுடைய சர்வாதிகார தன்மையினையே வெளிப்படுத்துகின்றது. தமிழ் மக்கள் கேட்பதற்கு யாருமற்ற எதிரிகளாகவே சொந்த நிலத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். ஆட்சிக்கு வரும் முன் அரசியல் கைதிகள் விடுதலையை விடு அரசியல் கைதிகள் கைதிகளின் விடுதலையை பற்றி கதைத்த அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது என்று சொல்லியிருப்பது என்பது அரசாங்கத்தின் மீதான நம்பகத்தன்மையின்மையே காட்டுகின்றது. கொக்கு தொடுவாய் மற்றும் செம்மணி மனித புதைகுழியில் மனித புதைகுழிகளில் இருந்து தமிழ் சமூகத்தின் மீதான இனப்படுகொலை வெட்ட வெளிச்சத்துக்கு வருவது வருவது தெரிந்தும் எதுவித நீதியும் இதுவரை எட்டப்படவில்லை. மனித புதைகுழி பற்றி சமூகத்திற்கு வெளிப்படுத்தும் ஊடகவியலாளர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் தொடர் தொடர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் தங்கள் சொந்த நில நிலங்களுக்காக போராடுபவர்கள் புலனாய்வுத் துறையினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் அதிகாரத்தின் அதி உச்ச கொடூர போக்கையே காட்டுகின்றது.
செப்டம்பரில் புதிய சட்டம் இயற்றப்படவுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து அரச இல்லங்களையும் அரசாங்கம் திரும்ப பெறும் என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற தேசிய பிக்கு மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி, சட்டத்தின் முன் சமத்துவத்தை உறுதி செய்ய வேண்டும், நீதித்துறை மீதான பொது நம்பிக்கையினை கட்டியெழுப்ப வேண்டும், நீதியானது செல்வந்தர்களுக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் பொருந்தாது என்பதை மாற்றியமைக்க அனைத்து நடவடிக்கையும் எடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளார். சட்டம் அனைத்து குடிமக்கள் மீதும் சமமாக அமுல்படுத்தப்படும். ஊழல் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டவர்கள் அவர்களின் பதவி அல்லது செல்வாக்கு எதுவாக இருந்தாலும் கடுமையான தண்டனையை எதிர்கொள்வார்கள். நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் போது முன்னாள் தலைவர்களுக்கு ஆடம்பரம் அரசு வீடுகள் வழங்குவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. முப்பத்தி மூன்றாயிரம் சதுர அடியில் வீடு எதற்கு? கோவிட் தொற்று காலத்தில் அந்த வீட்டை புனரமைக்க ரூபாய் நாற்பது கோடி பெற்றுள்ளனர். தியாகங்களை செய்யும்படி மக்களை கேட்டுக்கொண்டு தேவையற்ற செலவுகளை மக்கள் மீது சுமத்த முடியாது. முதலில் நாம் தியாகங்களை செய்ய வேண்டும். தராதரம் பாராது எவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்காக முன்னிலையான ஆதரவாளர்கள் ஏனைய கட்சியின் மற்றும் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட தரப்பினருக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அந்த கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் ஏனைய கட்சியினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் நீதிமன்றத்தில் ஐநூற்றிற்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்தனர். பெருந்திரளான மக்கள் தமது ஆதரவினை வெளிப்படுத்தினர். இவை அனைத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் நீதித்துறையின் சுயாதீனத்தை தாம் எதிர்பார்ப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அநீதி இழைக்கப்பட்டமைக்காக தாம் முன்னிற்கின்றோம். எனினும் அதற்கு அப்பால் ஊழல் மோசடிகளுக்கு ஆதரவாக போராடுபவர்கள் தாம் அல்ல எனவும் இவற்றை ஒழிப்பதற்காக நாம் தொடர்ந்து முன்னேற்போம். அதற்கான நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்றார். இலங்கையில் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள பிரச்சினை ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருடன் மாத்திரம் தொடர்புடையதல்ல என்று அவருக்கு ஏற்பட்டுள்ள நிலைமை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஏற்படலாம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். நேற்று செவ்வாய்க்கிழமை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு உண்மையல்ல என நிரூபிக்கப்பட்டால் அரசின் நிலைமை என்ன என்று ரணில் விக்ரமசிங்கவிற்கு இடம்பெற்றுள்ள இந்த நிலைமை நாளை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஏற்படலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது எந்த ஒரு தனிப்பட்ட விஜயமும் செய்ததில்லையா? அவர் என்றும் ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகுகிறாரோ அதன் பின்னர் மேற்கொள்ளும் விஜயமே தனிப்பட்ட விஜயமாக கருதப்படும். எமக்கிடையிலான அரசியல் கருத்து வேறுபாடுகளும் முரண்பாடுகளும் அவ்வாறே உள்ளன. அவற்றில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இன்று நாம் கூடியிருப்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டத்திற்காகும். குறிப்பாக இந்த பிரச்சனை ரணில் விக்ரமசிங்க என்ற தனிநபருக்கானதல்ல. இதனை அனைவரும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பாரிய தவறிழைத்திருக்கின்றனர். அரசு அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடுவதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். எனவேதான் மக்கள் இன்று நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருக்கின்றனர். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட முன்னர் அது தொடர்பில் சமூக வலைதளத்தில் நபரொருவர் ஸ்திரமாக கருத்து வெளியிடுவாரெனின் நாட்டின் சட்டத்தில் ஆட்சி எந்த நிலைமையில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இவ்வாறான நிலைமை தொடர்ந்தால் நாட்டில் அராஜக நிலைமை ஏற்படும் என்றார். கைது செய்யப்படுவதை தவிர்த்து வரும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவினால் சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவிடக் கோரி கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளது. கொழும்பு தலைமை நீதவானிடம் நேற்று இந்த மனுவை தாக்கல் செய்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு ராஜித சேனாரத்னவின் பெயரில் பதிக்கப்பட்டு முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான சொத்துக்களை பறிமுதல் செய்ய கோரியுள்ளது. முன்னதாக இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த சமர்ப்பிப்புகளை தொடர்ந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் ராஜித சேனாரத்னவை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் அவர் தலைமறைவாகியுள்ளதுடன் அவரது தொலைபேசி இணைப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர் வேண்டுமென்றே கைது செய்வதை தவிர்த்து வருகின்றார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் அனுர அரசு எதிர்க்கட்சியை அழிக்க முயற்சிக்கின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே எதிர்க்கட்சி தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அச்சுறுத்தல்கள் மற்றும் அடக்குமுறைகள் மூலம் எதிர்க்கட்சியை அழிக்க ஏராளமான திட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த அச்சுறுத்தல்கள், அடக்குமுறைகள், பயமுறுத்தல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்ச போவதில்லை. எந்த ஒரு சவால்களையும் எதிர்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நோக்கத்துடன் ஜனநாயகத்தை இல்லாதொழிக்க எடுக்கும் சகல முயற்சிகளையும் முறியடிக்க மக்களுடன் ஒன்றிணைந்து வலுவான தலைமைத்துவத்தை வழிகாட்டுதலையும் பெற்றுத் தருவோம். குடிமக்களாக நமக்கு ஜனநாயக உரிமைகள், பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் மற்றும் அரசியலில் ஈடுபடும் சுதந்திரம் என்பன காணப்படுகின்றன. இந்த அச்சுறுத்தும் நடவடிக்கைகளை எதிர்த்து உறுதியாக நின்று நாட்டிற்காக நல்லதொரு நோக்கத்திற்காக அனைவரும் அணிதிரளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நோக்கத்திற்காக பெற்றுத்தர முடியுமான உச்சபட்ச பாதுகாப்பையும் பலத்த பாதுகாப்பையும் நாம் பெற்றுத் தருவோம். மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க எதிர்க்கட்சி பூரண ஆதரவை பெற்றுத்தரும். அவ்வாறே அடக்குமுறை அச்சுறுத்தல்களுக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காகவும் நாம் அணிதிரள்வோம். இதற்கு தேவையான தலைமைத்துவத்தை வழங்குவோம். சட்டத்தை மதித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாட்டை பாதுகாத்து நீதிமன்ற சுதந்திரத்திற்காக வேண்டி நாம் முன்னிற்போம். அடக்குமுறை அச்சுறுத்தல்கள் மூலம் அரசு தனது எதிரிகளை வேட்டையாடும் முயற்சிக்கு நாம் இடமளிக்க மாட்டோம். நாட்டு மக்களே அரசுகள் வருவதையும் போவதையும் தீர்மானிப்பவர்கள். இன்று வேலையில்லா போக்கு அதிகரித்துள்ளது, பணவீக்கமும் அதிகரித்துள்ளது. மக்கள் படும் துயரங்களுக்கு மத்தியில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அரசு குறித்து திருப்தி அட முடியாது என்றார். பணவீக்கம் அதிகரித்துள்ளது. மக்கள் படும் துயரங்களுக்கு மத்தியில் நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் அரசு குறித்து திருப்தி அட முடியாது என்றார்.
ஆட்சியில் உள்ள தரப்பு எதிர்க்கட்சிகளுக்கு சென்றவருடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாகுவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்க போவதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்கால அரசியல் திட்டமிடலுக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்காக நாங்கள் ஒன்றிணையவில்லை. பெரும்பான்மை அதிகாரம் உள்ளதால் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றது. ஆட்சியில் உள்ள தரப்பு எதிர்க்கட்சிக்கு சென்றதுடன் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னிலையாகுவது இலங்கையின் அரசியல் கலாச்சாரம். இலங்கை அரசியல் வரலாற்றில் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர்தான் அரசியல் பழிவாங்கல்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். நாங்கள் யாரையும் பழிவாங்கவில்லை, இனியும் பழிவாங்க போவதில்லை. வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்பட்டால் பிரச்சனைகள் மாத்திரமே மிகுதியாகும். மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலங்களில் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி செயற்பட்டது என்ற வெறுப்புடன் செயல்படுகின்றது. ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஆட்சியில் இருப்பவர்கள் எதிர்காலத்தில் எதிர்கட்சிக்கு செல்லலாம், ஆனால் ஜனநாயகம் என்றும் உறுதியாக பேணப்பட வேண்டும் என்றார். வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் காணி வழங்கல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டன. வடக்கு மாகாண ஆளுநரும் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினரும் இணைத் தலைவருமான ந வேதநாயகன், பிரதி அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று மாலை இடம்பெற்றது. மாவட்ட செயலரின் வரவேற்புரையை தொடர்ந்து பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தமது ஆரம்ப உரையை நிகழ்த்தினார். காணி வழங்கல், ஆசிரியர் பிரச்சினை, போக்குவரத்து ஒழுங்குபடுத்துதல், விவசாயம் உள்ளிட்ட மாவட்டத்தின் முக்கிய பிரச்சினைகள் முன்வைக்கப்பட்டு அது தொடர்பில் ஆராயப்படுவதை தொடர்ந்து கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்களின் முன்னேற்றங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. இதனையடுத்து பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் ஆராயப்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் ஆராயப்பட வேண்டிய விடயங்கள் குறித்தும் சமர்ப்பிக்கப்பட்டன. தொடர்ந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதிக்கான திட்டங்கள் முன்வைக்கப்பட்டன. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப சத்தியலிங்கம், க செல்வம் அடைக்கலநாதன், ரிசாட் பதியுதீன், மா ஜெகதீஸ்வரன், கே கே காதர் மஸ்தான், து ரவிகரன், ஐ முத்து முகமது ஆகியோரும் முதல்வர், பிரதி முதல்வர், தவிசாளர்கள், வடக்கு மாகாண அமைச்சர்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலக நிர்வாக அலுவலர்கள், போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர். உக்ரைனில் தொழில் மூலோபாய நகரான டினிப்ரோபெட்ரோவ்ஸ்கில் ரஷ்ய படைகள் முன்னேறியுள்ளன. உக்ரைன் உக்ரைன் ரஷ்யா போரின் புதிய நடவடிக்கையாக முக்கிய தொழில் மூலோபாய நகரமான குறித்த நகரில் ரஷ்ய படைகள் முன்னேறி தங்கள் தளங்களை உருவாக்க முயற்சித்து வருவதாக உக்ரைனிய படைகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த பகுதியில் ஜூன் மாதம் தாக்குதலை தொடங்கிய ரஷ்ய படைகள் குறுக்கிட்ட காலத்தில் நகரை கைப்பற்றிவிட்டதாக அறிவித்திருந்தது. ஆனால் தற்போதுதான் குறித்த நகர் பிராந்தியத்திற்குள் ரஷ்ய படைகள் நுழைந்திருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைனிய படைப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரி விக்டர் ட்ரெகுபோவ் தெரிவித்த தகவலில் குறித்த நகர் மீது நடத்தப்பட்ட முதல் பெரிய தாக்குதல் இது என கூறியுள்ளார். மேலும் குறித்த நகருக்குள் ரஷ்ய படைகள் நுழைந்திருந்தாலும் அவற்றின் முன்னேற்றம் தொடர்ந்து தடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை குறித்த நகர்ப்புற பகுதியில் எல்லையில் அமைந்துள்ள சபோரிஸ்கே மற்றும் நோவோரிஸ்கோவோ ஆகிய கிராமங்களை கைப்பற்றிவிட்டதாக ரஷ்ய படைகள் தெரிவித்துள்ளன. ஒருவேளை குறித்த நகர் முழுவதும் ரஷ்ய படைகளின் கைகளுக்கு சென்றுவிட்டால் அது உக்ரைனுக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.